ராஜா, என்னப்பா என்ன கால் என்னப்பா கால் என்ன என்னாச்சுப்பா?
காலுப்பா.
டாக்டர், என் ராஜாவுக்கு ஒண்ணும் இல்லையே? ஏன் டாக்டர் பேசாம இருக்கீங்க?
I am sorry mister Gopi, உங்க சன் ராஜாவுக்கு போலியோ அட்டாக் ஆயிருக்கு.
என் மகனுக்கு அந்த வியாதி வர வேண்டிய காரணமே இல்லையே.
Mister Gopi,
My God, my God, நான் மனசால கூட மத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சது இல்லையே. என் மகனுக்கு ஏன் இந்த நிலைமை? இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய தண்டனை ஆண்டவன் ஏன் அவனுக்கு கொடுக்கணும் டாக்டர்?
மிஸ்டர் கோபி ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படி டாக்டர் முடியும்? ஏற்கனவே விதியை இதயத்தான் பாறாங்கல்ல தூக்கி போட்டு அதை கூட தாங்கிக்கிட்டேன். இப்போ ஒரு பெரிய மலையே தலையில உருட்டின மாதிரி என் மகனுடைய வாழ்க்கையில விளையாண்டுடுச்ச டாக்டர். மான் மாதிரி ஆடி ஓடி திரிஞ்ச குழந்தை கால் ஊனமாகி படுக்கையில படுத்திருக்கிற காட்சியை எப்படி டாக்டர் என்னால பார்க்க முடியும்? அவருடைய வருங்காலத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு டாக்டர். டாக்டர் தயவு செஞ்சு என் மகனை காப்பாத்துங்க டாக்டர். ராஜா, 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 நான் என்னப்பா பண்ணுவேன் ராஜா? அம்மா, எனக்கு யாரும் இல்லையப்பா.
ஜாக்கிரதையா போ ராஜா.
இல்லைன்னா கீழே விழ வேண்டியதுதான்.
ஸ்கூல் முடிஞ்ச உடனே பஸ்ல வந்துரு.
சரிப்பா. டாட்டாப்பா.
டாடா.
பாத்துப்பா, பாத்து பாத்து வரக்கூடாது. எங்கப்பா போனோம்?
வீட்டுக்கு.
உங்க வீடு எங்க இருக்கு?
ஸ்கேட்டிங் ஸ்கூல் பக்கத்துல இருக்கு.
உன் பேர் என்ன ராஜா?
நீங்களே சொல்லிட்டீங்களே.
என்ன
என் பேரு ராஜா.
ராஜா?
ஆமா ராஜா.
உங்க ஸ்கேட்டிங் ஸ்கூல் பக்கத்துல தான் எங்க வீடு இருக்கு. இனிமே தினமும் நான் தான் உன்னை கார்ல டிராப் பண்ணுவேன்.
சரி ஆண்டி.
பாப்பா.
ராஜா, உங்க அம்மா எங்கப்பா?
எனக்கு தெரியாது ஆண்டி.
தெரியாதா?
ஆமா ஆண்டி, அம்மாவை பத்தி நினைச்சாதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
கவலைப்படாத ராஜா, நீ தாயை பிரிஞ்சு வேதனைப்படுற. நான் உன்னை போல ஒரு மகனை இழந்து காலம் பூராவும் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கேன். வரேப்பா.
ஆண்டி, இப்ப அப்பா வந்துருவாரு, பாத்துட்டு போங்க.
இல்ல ராஜா, இன்னொரு நாள் வரேன். தினமும் நீ ஸ்கூல் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வா, நான் உன்னை டிராப் பண்றேன்.
Thank you aunty.
வரேன் ராஜா.
நாளை நாளை என்றிருந்தே நல்ல நேரம் பார்த்து வந்தே, தத்தி தத்தி ஓடி வந்து முத்து முத்து புன்னகையை தேடினே, அதை இங்கே கண்டே, அதை இங்கே கண்டே.
இந்த பாட்டு பாடும் போதெல்லாம் அழணுமா?
ஏன்பா அப்படி கேக்குற?
நீ அழுதுகிட்டே பாடுறீ.
ஒரு காலத்துல இந்த பாட்டு என்ன சிரிக்க வச்சது, அதே பாட்டு இன்னைக்கு என்ன அழ வைக்குது. என் கண்ணீரை துடைக்கிறதுக்காக ஆண்டவன் ஒன்றை என்கிட்ட அனுப்பிச்சான். அதே சமயம் என் இதயத்துல வடிகிற ரத்தத்தை துடைக்க வேண்டியவன் என்னை விட்டு பிரிச்சு எங்கேயோ அனுப்பிச்சிட்டான். அதனால்தான்ப்பா இந்த பாட்டை பாடும் போதெல்லாம் நான் அழுவுறேன்.
நீ அழுதா நானும் அழுவேன்.
இல்லப்பா, நான் அழலைப்பா. நீ இருக்கும்போது நான் ஏன் அழணும்? ஆமா, இது வரைக்கும் நீ எங்க போயிருந்த?
ஆண்டி கூட ஏர்போர்ட்டுக்கு போனேன். அப்பா, டாக்டர் அங்கிள் என் காலை குணப்படுத்துறேன்னு சொன்னாருப்பா.
டாக்டர் அங்கிளா?
ஆமா, இப்போ ஆண்டி வீட்ல பார்ட்டி இருக்கு, அதுக்கு டாக்டர் அங்கிள் உன்னை கூட்டிட்டு வர சொன்னாரு.
வர்றேன்ப்பா, உனக்காக நான் எங்க வேணாலும் வர்றேன். ராஜா, அப்பா உனக்கு என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் பாத்தியா? ஏப்பா ஒரு மாதிரி இருக்கு?
இன்னைக்கு நான் கோவமா இருக்கேன்.
ஓ, இந்த அல்வாவை சாப்பிடு, உன் கோபம் எல்லாம் சரியா போயிடும்.
எனக்கு அம்மா தான் வேணும், அல்வா வேண்டாம்.
ராஜா, ஏன்பா அப்படி நடந்துக்கிற?
அப்பா, அம்மாவை நான் பார்க்கணும். அம்மா கிட்ட கூட்டிட்டு போப்பா.
இப்ப என்னால முடியாது.
அவங்கள பார்க்காம என்னால இருக்க முடியாதுப்பா.
ராஜா, உங்க அம்மா ரொம்ப தூரத்துல இருக்கப்பா.
இருக்கிற இடத்த சொல்லு, நான் போய் பாக்குறேன்.
உங்க அம்மாவை தேடி நீ போக வேண்டாம்ப்பா. காலம் வரும்போது அவளே ஒண்ணு தேடி வருவா.
அதெல்லாம் முடியாது, நான் இப்போ பார்க்கணும்.
ராஜா,
அம்மா எங்க இருக்காங்கன்னு சொல்லு. ஏன் பேசாம இருக்க சொல்லு. சொல்ல மாட்டியா?
ராஜா, ராஜா,
சொல்ல மாட்டியா? சொல்ல மாட்டியா?
ராஜா, ராஜா.
சொல்ல மாட்டியா?
இனிமே நான் அம்மாவை பத்தி கேட்க மாட்டேப்பா.
இல்லப்பா, நீ கேட்டது தப்பு இல்லை. உன் கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியலையே. நம்ம ரெண்டு பேரையும் உங்க அம்மா அனாதை ஆக்கிட்டாப்போ.
எனக்கு இப்ப எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? டேய் ராஜா, நீ ஜெயிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு உனக்கு தெரியுமா? உன் உடம்புல ஓடுறது எங்க ரத்தம்டா.
தாத்தா, உன்னை பார்த்தா ரொம்ப பரிதாபமா இருக்கு. இத வச்சுக்கோ.
ராஜா, ராஜா, என் கண்ணே.
அப்பா, அப்பா, என் மகன் இருந்திருந்தா இப்படித்தான் உங்க கூட விளையாடிட்டு இருந்திருப்பான் இல்ல?
நடந்ததையெல்லாம் இப்ப ஏம்மா ஞாபகப்படுத்து. அத நினைச்சா எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
ஆமா ஆண்டி, எங்க அப்பா கூட இப்படிதான் அம்மாவை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காரு.
ராஜா கொடுங்க, நான் கழுவுறேன்.
வேண்டாம், வீட்டுக்கு விருந்தாளியா வந்தவங்க கிட்ட வேலை வாங்குறது அவ்வளவு மரியாதை இல்லை.
அவ்வளவு மரியாதை தெரிஞ்சா நான் ஒண்ணு கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுவீங்களா?
பதில் சொல்ல முடியாதது எதையும் கேட்காது.
கோபி, ராஜாவோட அம்மா யாரு?
அவ ஒரு தேவதை.
அந்த தேவதையை நீங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
இல்ல, அவதான் என்ன காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா.
அப்புறம் ஏன் உங்களை விட்டுட்டு போயிட்டா?
நான் ஏழைன்னு அவ தெரிஞ்சுக்கிட்டா.
இல்ல, நீங்க ரொம்ப நல்லவரு, உத்தமர்னு தெரிஞ்சுக்கிட்டு போயிட்டாளோ என்னமோ.
நீ பெரிய புத்திசாலி, என்னை பத்தி ரொம்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க.
உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே உங்களை பத்தி தெரிஞ்சிருந்தா நான் எவ்வளவோ நிம்மதியா இருந்திருப்பேன்.
என்ன செய்யறது ராதா, சுட்டதுக்கு அப்புறம் தான் நெருப்புன்னு தெரியுது.
இந்த கல்யாணத்துல உங்களுக்கு என்ன கிடைச்சது?
ரோஜா மாதிரி ராஜா கிடைச்சா மறக்க முடியாத பல அனுபவங்கள் கிடைச்சது.
நான் அதை கேட்கல, எவ்வளவு பணம் கிடைச்சது?
பணமா?
ஆமா, என்ன கல்யாணம் பண்றதுக்காக 3 லட்சம் வேணும்னு எங்க அப்பாவை நீங்க கேட்கல?
நானா?
என் ஞாபகம் இல்லையா? என் தலையெழுத்து இப்படி மாறினதுக்கு காரணமான உங்க கையெழுத்த நீங்களே பாருங்க.
அன்புள்ள ராதாவுக்கு எனக்கு ஏற்கனவே திருமணமாகிவிட்டது. அந்த திருமணத்திலிருந்து நான் விடுபட வேண்டும் என்றால் என் மூத்த மனைவிக்கு 3 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும். நான் உன் தந்தையிடம் கேட்டேன், அவர் மறுத்து விட்டார். நான் உனக்கு தேவை என்றால் பணம் எனக்கு தேவை. உன் பதிலை விரைவாக எழுதி ராமுவிடம் கொடுத்து அனுப்பவும். ராதா, இந்த லெட்டர்
ராஜாவோட காலை குணப்படுத்துற வரைக்கும் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்.
சொல்லுங்க கோபி, இந்த லெட்டரை நீங்களே எழுதுனீங்க.
குழந்தைய பத்தி தாய்க்கோ தாயை பத்தி குழந்தைக்கோ எப்பவுமே தெரியக்கூடாது.
ஏன் கோபி பேச மாட்டேங்கிறீங்க? இந்த லெட்டரை நீங்க எழுதுன சொல்லுங்க பிளீஸ் கோபி.
இன்னைக்கு தான் என் வாழ்க்கையிலேயே முதல் தடவையா உண்மையை பேசக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சிருக்கு. நான் ஏன் போய் பேசணும்? இந்த லெட்டரை நான் தான் எழுதுறேன்.
நீங்க இவ்வளவு பெரிய மோசக்காரன்னு தெரிஞ்சு கூட உங்களை என்னால மறக்க முடியாம துடிக்கிறேன்னு அது என் துரதிருஷ்டம்.
நீ இப்பவாவது உண்மையை தெரிஞ்சுக்கிட்டியே, அது என்னுடைய அதிர்ஷ்டம்.
கோபி, உங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லுங்க. நீங்க என்ன காதலிக்கிறீங்க, மனப்பூர்வமா விரும்புறீங்க, உண்மைதானே?
இல்ல,
கோபி பிளீஸ் உண்மையா சொல்லுங்க.
உண்மையை தான் சொல்றேன்.
நீங்க என்ன விரும்பலன்னு ராஜா மேல சத்தியமா சொல்லுங்க.
என் மகன் ராஜா மேல சத்தியமா சொல்றேன். என் வாழ்க்கையில் அவனை பெத்த தாயை தவிர வேற யாரையுமே நான் விரும்பல.
ஆண்டி, ஆண்டி, ஏன்பா ஆண்டி போயிட்டாங்க?
அவங்க நினைச்சா போவாங்க, நினைச்சா வருவாங்க. கமான்.
ஆண்டி, எங்க அம்மா இருந்தா எனக்கு இப்படிதானே ஓட்டி விடுவாங்க. என்ன ஆண்டி?
ஒண்ணு இல்ல ராஜா, உனக்கு அம்மா இல்லை. இப்படி ஊட்டி விட்டு சந்தோஷப்படுறதுக்கு எனக்கு மகன் இல்லை.
வருத்தப்படாதே ஆண்டி, என்ன உன் மகனாவே நினைச்சுக்கோ.
ராஜா, ராஜா.